Hi friends, welcome to RSD healthy kitchen. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மழை காலத்தில் நம்ம துணிகளை எப்படி வீட்டிலே காய வைக்கலான்றதும், வீடு பார்த்திங்கன்னா மழை காலத்தில் நமக்கு ஒரு மாதிரி ஸ்மெல் வரும் இல்லையா? அந்த ஸ்மெல்லாம் எதுவுமே இல்லாமல் வீட்டில் இருக்க பொருளை வச்சு நம்ம எப்படி வீடை நல்லா வந்து வாசனையாக வச்சுக்கலான்றதும் சொல்லியிருக்கேன். கண்டிப்பாக நீங்கள் முழுமையாக பாருங்கள். முழுமையாக பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் டிப் பார்த்திங்கன்னா, நம்ம எல்லார் வீட்லையுமே இப்போது கம்ஃபர்ட் யூஸ் பண்ணுவாங்க. இந்த கம்ஃபர்ட்டை வந்து ஒரு பவுலில் இல்லை பிளாஸ்டிக் டப்பாலையும் நீங்கள் ஊற்றிக்கோங்க. நான் வந்து ஒரு பேக்கெட் எடுத்திருக்கேன். நீங்கள் அப்படியே பாட்டிலில் வச்சுருந்தீங்கன்னா ஒரு மூடி எடுத்துக்கோங்க. இதில் பார்த்தீங்கன்னா பேக்கிங் பவுடர் நான் எடுத்திருக்கேன். அதாவது ஆப்ப சோடா சொல்லுவாங்களே, அது வந்து ஒரு ஸ்பூன் எடுத்திருக்கேங்க. எடுத்துகிட்டு இது நல்லா நம்ம கலந்துக்கலாம். அந்த கம்ஃபர்ட்டோட நல்லாவே இது நல்லா கலந்துக்கலாங்க. அப்படி உங்கள் வீட்டில் கம்ஃபர்ட் இல்லைன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் ஷாம்பு யூஸ் பண்ணுவீங்கன்னா ஒரு பேக்கெட் ஷாம்பு நீங்கள் எடுத்துக்கலாங்க, எந்த பிராண்டாக இருந்தாலும் சரி. எடுத்துகிட்டு இது மாதிரி பேக்கிங் சோடா போட்டு நல்லா இதை கலந்துக்கோங்க. இந்த பேக்கிங் சோடா எதுக்கு போடுறோம் அப்படின்னும் போது நமக்கு இந்த வாசனை வந்து நல்லா நிலச்சி நிற்கும். ரொம்ப நேரத்துக்கு நல்லாயிருக்குங்க. ஒரு வாரத்துக்கு நமக்கு வந்து வீடே நல்லா கமகமன்னு வாசனையாக இருக்கும். இதை பார்த்திங்கன்னா என்ன பண்ண போகிறோன்னா, நமக்கு இது மாதிரி சின்ன சின்ன பாக்ஸ் வந்து டிஃபன் வாங்கும் போதோ இல்லை லஞ்ச் வாங்கும்போதோ நமக்கு கிடைக்கும் இல்லையா, ஹோட்டல்லேருந்து வாங்கும்போது, அதை நான் எடுத்திருக்கேங்க. மேலே பார்த்தீங்கன்னா இது மாதிரி ஹோல்ஸ் போட்டிருக்கேன். ஏன்னா அது மூலிமா நமக்கு வாசனை வெளியில் வரும். அதனால் ஹோல்ஸ் போட்டுட்டு நம்ம இதை இதில் ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு உங்களுக்கு எத்தனை வேணுமோ அது மாதிரி நீங்கள் ரெடி பண்ணி வச்சுட்டு நீங்கள் வந்து எல்லா இடத்துலையும் ஒரு ஒரு டப்பா வச்சுக்கலாங்க. இது பார்த்திங்கன்னா உங்கள் வீட்டில் இருக்க விக்ஸ் டப்பா இல்லைன்னா சின்ன சின்னதாக டப்பா இருக்கும், அது கூட நீங்கள் யூஸ் பண்ணலாம். இது மாதிரி வச்சிங்கன்னா நமக்கு எல்லா இடமே நல்லா வாசனையாக இருக்குங்க. எங்கெல்லாம் தேவையோ அது மாதிரி ரெடி பண்ணி வச்சுட்டு நம்ம எல்லா இடத்துலையும் வைக்கலாம். நெக்ஸ்ட்டு டிப் பார்த்திங்கன்னா இது மாதிரி ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. இது வந்து நான் யூஸ் பண்ணாத கடாய். இதில் நான் வந்து கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கிறேன். இது நான் வந்து ஒரு பேக்கெட் கம்ஃபர்ட் தாங்க சேர்க்குறேன். அப்படி இல்லைன்னா ஷாம்பு, நீங்கள் எதுனா ரெண்டுத்தில் ஏதாவது ஒன்று சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் வீட்டில் ஏதாவது எசன்ஸ் வச்சுருந்தாலும் நீங்கள் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இது நல்லா கொதிக்கட்டும். இது கொதிக்கும் போதே பார்த்தீங்கன்னா நமக்கு வீடே நல்லா கமகமன்னு வாசனையாக இருக்கும். இதை கூட நீங்கள் ஹால் எடுத்துகிட்டு போய் கொஞ்ச நேரம் வச்சுட்டு ஃபேன் காற்றுல வைக்கும் போது நமக்கு நல்லாவே ஹாலும் சரி எல்லா இடமும் நல்லா வாசனையாக இருக்குங்க. நான் வந்து இதை இப்போ ஜிங்கில் நான் கொஞ்சமாக ஊற்றிக்கிறேன். ஜிங்க்கு சில டைமில் நமக்கு ஒரு மாதிரி ஸ்மெல் வரும் இல்லையா, அந்த சமயத்தில் ஜிங்கில் நான் சூடாகவே நான் ஊற்றிக்கிறேங்க. ஊற்றிட்டா நமக்கு வந்து ஜிங்கில் இருக்க ஸ்மெல்லு, அதில் இருக்க இன்ஃபெக்ஷன்லாம் நமக்கு வந்து கிருமிலாம் வந்து செத்துரும். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இதை நல்லா ஆற வச்சுட்டு இதை வந்து அடுப்பில், ஃப்ரிட்ஜில், நீங்கள் வந்து ஸ்க்ரீன்லாம் போட்டிருந்தீங்களா ஸ்க்ரீனில், அப்புறம் பார்த்திங்கன்னா சோஃபாவில் எல்லாமே லைட்டாக ஸ்ப்ரே பண்ணிவிட்டு நல்லா நீங்கள் தொடச்சி விடலாம். சோஃபாலாம் வந்து லைட்டாக நீங்கள் ஸ்ப்ரே பண்ணாலே போதும், நல்லா ஸ்மெல் இருக்கும். அதே மாதிரி கால் மீதி எல்லா இடத்துலையும் நீங்கள் இதை ஸ்ப்ரே பண்ணி விடலாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இதே மாதிரி நான் வந்து பேக்கிங் சோடா, அதாவது ஆப்ப சோடாவில் அதை எடுத்திருக்கேன். இது பார்த்திங்கன்னா கொஞ்சம் நான் வந்து 2 ஸ்பூன் அதிகமாக எடுத்திருக்கேன். இதில் பார்த்திங்கன்னா வந்து வெண்ணிலா எசன்ஸ் தான் சேர்க்குறேங்க. சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு இதையும் நம்ம வந்து எல்லா இடத்துலையும் எங்கே வேணாலும் ஒரு உருண்டை பிடிச்சி நம்ம எல்லா இடத்துலையும் போட்டு விடலாங்க. நமக்கு இதனால கரப்பாம்பூச்சி தொல்லையும் வராது, ஸ்மெல்லும் நல்லாயிருக்கும். கிச்சனில் நீங்கள் யூஸ் பண்ணும்போது ரொம்ப நல்லா ஸ்மெல்லாக இருக்குங்க. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இது மாதிரி கோல மாவு வரைக்கும் நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற கோல மாவு நான் எடுத்திருக்கேன். இதில் நான் வந்து கம்ஃபர்ட் நான் ஊற்றிக்கிறேங்க. நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி தான் கம்ஃபர்ட், அப்படி இல்லைன்னா இது மாதிரி எசன்ஸ். நான் வந்து இன்றைக்கி வந்து ரோஸ் எசன்ஸ் இருக்கேன், நம்ம ரோஸ் மில்க் செய்கிற இந்த எசன்ஸ் தான் ஊற்றிக்கிறேன். ஊற்றிட்டு இதை நல்லா கலந்துக்கலாம். இந்த ரோஸ் எசன்ஸ் பார்த்திங்கன்னா நல்லா சூப்பர் ஸ்மெல்லாக இருக்குங்க. இதை நீங்கள் வந்து உங்களோட வார்ட்ரூம்லேயும் வைக்கலாம், அதாவது துணி மடித்து வைக்கிறீங்களே அந்த இடத்துலையும் வைக்கலாம். இப்போ வந்து மழை காலன்றதால நம்ம வீட்லேயும் நம்ம துணி காய வைப்போம். அந்த இடத்துலையும் நம்ம இதை வந்து ஃபேன் காற்று படுற மாதிரி வைக்கும் போது நல்லா ஸ்மெல்லாக இருக்கும். அந்த துணி காய வைக்கிற அந்த ஒரு மாதிரி பேட் ஸ்மெல் வரும் இல்லையா, அந்த ஸ்மெல்லெல்லாம் எதுவுமே வராதுங்க. இப்போ பார்த்திங்கன்னா இந்த ரோஸ் மில்க் நான் அந்த ரோஸ் எசன்ஸ் ஊற்றினேன் இல்லையா, அதை நான் போட்டுட்டு ஒரு டிஷ்யூ பேப்பர் மேலே போட்டு அதிலே நான் வந்து வினிகர் ஊற்றிக்கிறேன். ஏன்னா நல்லாவே நமக்கு ஸ்மெல்லு வெளியில் வரும். அதனால நான் வந்து வினிகரும் கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இது மாதிரி ஹோல்ஸ் போட்டு நம்ம இது மாதிரி ஒரு கை வேணாலும் நீங்கள் வந்து கயிறு போட்டுட்டு நம்ம மாட்டி விட்டுக்கலாங்க. இது நீங்கள் வந்து உங்கள் பாத்ரூமில் கூட நீங்கள் இதை யூஸ் பண்ணலாம். அப்படி இல்லை அப்படின்னும் போது நீங்கள் துணி காய வைக்கிற இடத்துல இதை வச்சுட்டிங்கன்னா நமக்கு நல்லாவும் ஸ்மெல் வருங்க. கண்டிப்பாக நீங்கள் இந்த மழை காலத்துக்கு இது மாதிரி நீங்கள் செஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னும் போது வீடும் நமக்கு ஒரு பேட் ஸ்மெல் இல்லாமல் நல்லாவும் இருக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா நம்ம இது மாதிரி சாக் பீஸ் வந்து கலர்ஃபுல்லாக சாக் பீஸோ இல்லைன்னா வெள்ளை கலர் சாக் பீஸோ வச்சுருப்போம். இதை நீங்கள் என்ன பண்ணுங்கள், இதில் நான் கொஞ்சமாக கம்ஃபர்ட் ஊற்றிக்கிறேன். கம்ஃபர்ட் ஊற்றிட்டு அதை நல்லா காய விட்டுருங்க. காய விட்டுட்டு இதை இது மாதிரி உடச்சி நம்ம வந்து துணி மடித்து வைப்போம் இல்லையா, அந்த இடுக்குலெல்லாம் நம்ம வச்சுக்கலாம். அந்த டைமில் வீட்டில் வந்து நமக்கு தண்ணி லீக் ஆச்சு, அதாவது ஓதோன்னு சொல்லுவாங்க, அது மாதிரி இருக்கும் போது நமக்கு துணி மடித்து வைக்கிற இடத்துலலாம் ஒரு மாதிரி நமக்கு பூசுகிற நாற்றம் வரும். அந்த இடத்துலலாம் நீங்கள் இது மாதிரி வைக்கலாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. அதில் நான் கம்ஃபர்ட் சேர்த்துக்கிறேன். கம்ஃபர்ட் சேர்த்துட்டு கொஞ்சமாக நான் வந்து பேக்கிங் சோடாவும் சேர்த்துக்கிறேன். இதில் பார்த்திங்கன்னா பேக்கிங் சோடா கொஞ்சமாக தான் சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா கலந்துட்டு இதில் கொஞ்சமாக நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். இது மாதிரி சேர்த்துட்டு நம்ம இதில் என்ன சேர்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, நம்ம யூஸ் பண்ணுற இந்த ஸ்க்ரப்பர் இருக்கு இல்லையா, இதை நான் சின்ன சின்னதாக கட் பண்ணி இதில் சேர்த்துக்கிறேங்க. இது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா இது நல்லா ஊறிட்டு இதை நம்ம நல்லா காய வைக்கணும். இது நல்லா ஊறி காய வைக்கும் போது நமக்கு அதில் இருக்க ஸ்மெல் அப்படியே நிற்கும். நம்ம காஞ்சதுமே நம்ம வந்து எங்கெங்கே தேவையோ அங்கெல்லாம் நம்ம வைக்கலாங்க.
இது பார்த்திங்கன்னா என்ன பண்ண போகிறேன்னா, இந்த பாட்டிலில் பார்த்திங்கன்னா மேலேயும் கீழேயும் நான் வந்து 2 ஹோல்ஸ் போட்டிருக்கேன். இதில் 2-3 இந்த ஸ்க்ரப்பரை போட்டு வச்சுருக்கேன். இது ஒரு பக்கமாக இருக்கட்டும், என்ன பண்ணலாம் நான் சொல்கிறேன் உங்களுக்கு. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இது மாதிரி கம்ஃபர்ட் போட்ட இந்த ஸ்க்ரப்பர் இருக்குல்ல, இது மாதிரி கிளிப் எடுத்துக்கலாம். இந்த கிளிப்பில் கூட நீங்கள் வந்து எங்கே எங்கெல்லாம் உங்களுக்கு வைக்கணுமோ, பாத்ரூமில், கிச்சனில், நீங்கள் செருப்பு வைக்கிற ஸ்டாண்ட் இருக்கு இல்லையா, அங்கே எல்லா இடத்துலையுமே இதை வந்து நம்ம வைக்கும் போது நமக்கு வந்து நல்ல ஸ்மெல் வருங்க. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா மீதி இருக்கிற தண்ணி இருக்குல்லையா, நான் இதை வந்து இந்த பாட்டிலில் ஊற்றிடுறேன். ஊற்றிட்டு உங்களுக்கு ஃபேன் ஓடுற இடத்துல மேலே வந்து கயிறு கட்டி இதை தொங்க விட்டுருங்க. இது மாதிரி தொங்க விடும் போது நமக்கு என்ன ஆகும்னா, இதில் இருக்க ஸ்மெல் வந்து நல்லாவே நமக்கு வெளியில் எல்லா பக்கமும் நல்லா வரும். நம்ம வீட்டில் வந்து ஃபேன் பக்கத்தில் துணியை நம்ம காய வைப்போம் இல்லையா, மழை பெஞ்சிச்சுன்னா அப்போது அந்த ஹால் வந்து நமக்கு ஒரு மாதிரி ஸ்மெல் வரும். அந்த நேரத்தில் இந்த பாட்டிலில் மேலே ஏதாவது கயிறு கட்டி நம்ம தொங்க விடும்போது, ஃபேன் பக்கத்தில் தொங்க விடும் போது நமக்கு இது வந்து ஸ்மெல் வந்து எல்லா பக்கமும் பரவி நல்லாயிருக்குங்க. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இந்த நம்ம ரெடி பண்ணி வச்ச இந்த ஸ்க்ரப்பர் இருக்குல்ல, இது கிச்சனில் உங்களுக்கு எங்கெல்லாம் தேவையோ நீங்கள் செவுத்துலேயே நான் வந்து இந்த மாதிரி செலோடேப் போட்டு நல்லா ஒட்டிக்கலாம், நல்லாவும் ஸ்மெல் வரும். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா எப்போவுமே நீங்கள் வெயில் காலத்துலேயோ இல்லை மழை காலத்துலேயோ துணி துவைக்கும் போது நம்ம வந்து ஒரு பக்கம் வந்து லிக்விடோ இன்னொரு பக்கம் வந்து நம்ம கம்ஃபர்ட்டும் ஊற்றுவோம் இல்லையா, அந்த நேரத்தில் இது மாதிரி ஈனோ பேக்கெட் ஒன்று நீங்கள் சேர்த்துக்கோங்க. இது சேர்க்கும் போது என்ன ஆகுனா, முக்கியமாக நீங்கள் மழை காலத்தில் சேர்த்துக்கோங்க. சேர்க்கும் போது நமக்கு என்ன ஆகுனா நல்லா துணியும் நல்லா வந்து பளபளன்னு நல்லா தோச்சி வரும். இந்த கம்ஃபர்ட்டோட ஸ்மெல்லும் நல்லாவும் நிற்கும். இது மாதிரி நீங்கள் துவைச்சிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வீட்டிலே காய வைக்கும் போது நமக்கு அவ்வளோவா ஸ்மெல் வராதுங்க. துணி வந்து நல்லா வாசனையாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா நம்ம இப்போது துணி காய வைக்கிறதுக்கு என்ன பண்ணலான்னு பார்க்கலாம். இது பார்த்திங்கன்னா எல்இடி டியூப் லைட்டுங்க. இது பார்த்திங்கன்னா ஃப்யூஸ் போயிடுச்சு, வேண்டான்னு தூக்கி தான் நம்ம இதை போட போகிறோம். இது பார்த்திங்கன்னா பிளாஸ்டிக்கு, கிளாஸ்லாம் எதுவும் இல்லைங்க. இதை நம்ம எடுத்துக்கலாம். இதில் பார்த்திங்கன்னா நடுவில் நான் வந்து ரப்பர் பேண்ட் போட்டுக்கிறேன். இல்லைன்னா உங்களுக்கு எத்தனை ரப்பர் பேண்ட் இது மாதிரி வேணுமோ எல்லாமே போட்டுக்கோங்க. நான் ஒன்றே ஒன்று போட்டுக்கிறேன். உங்களுக்கு எத்தனை வேணுமோ கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக கேப் போட்டு கேப் போட்டு இந்த ரப்பர் பேண்ட் போட்டுக்கோங்க. போட்டுட்டு நீங்கள் அதில் ஹேங்கர் மாட்டிக்கலாம். நான் பார்த்தீங்கன்னா இது ஒரே ரப்பர் பேண்ட் போட்டு உங்களுக்கு காட்டுறேன். இந்த முனையிலையும் இந்த முனையிலையும் உங்கள்கிட்ட ஒரு கயிறு இருந்துச்சுன்னா அதை கட்டிக்கோங்க. கட்டிட்டு நம்ம என்ன பண்ண போகிறோம் பார்த்தீங்கன்னா, ஃபேன் ஓடுறது இல்லையா, அந்த இடத்துல நம்ம வந்து இதை மாட்டிக்க போகிறோம். நம்ம இது மாதிரி துணி காய வைக்கிறதுக்கு இந்த எக்யூப்மெண்ட்லாம் வாங்கணுன்ற அவசியமே இல்லை. வீட்டில் இருக்கிற இதை வேண்டான்னு தூக்கி போகிற இந்த பிளாஸ்டிக் தாங்க இது. இதை நான் வந்து இது மாதிரி கட்டியிருக்கேன் பாருங்கள். மேலே வந்து மாட்டி விட்டுட்டேன். இது மாதிரி ஹேங்கர் போட்டு இங்கேயும் நம்ம யூஸ் பண்ணுற கிளிப் இருக்கு இல்லையா, அதை வச்சு நம்ம துணியை ஈஸியாக காய வைக்கலாங்க. இது ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் இருக்கும், ஒன்றும் உடையாது. கண்டிப்பாக நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மழை காலத்துக்கு துணி காய வைக்கிறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணிவிட்டு உங்களோட ஃபீட்பேக் எனக்கு சொல்லுங்கள். இன்றைக்கி பார்த்த இந்த டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் லைக்கும் கமெண்ட்டும் போட்டுட்டு போங்க. இன்னொரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.